வைத்தார்கள். இந்த செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இப்ப இஸ்லாமை ஏற்றல், இப்ப எப்படி இஸ்லாமை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொண்டாங்க. அதாவது ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றியும் இறைவனுடைய அந்த தூதரினுடைய மகத்துவத்தை பற்றியும் இறை வார்த்தைகளை பற்றியும் ஆரம்ப காலகட்டத்துல முதல் விஷயமாக தன்னுடைய தோழர்களுக்கும் தன்னுடைய நெருங்கிய குடும்பத்தார்களுக்கு மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்து சொன்னாங்க. எடுத்த உடனே எல்லார்ட்டையும் அந்த பிரச்சாரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிபயங்கரமாக என்ன செய்யல, பரப்பல. முதல்ல நெருங்கிய உறவினர்கள், அப்புறம் நெருங்கிய நண்பர்கள்ட்ட இருந்தா என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் அதை கொண்டு போனாங்க. அப்படி கொண்டு போனதுல ஆண்கள்ல முதன்மையாக இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்கள் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பெண்களில் முதன்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. பருவமடையாத சிறுவர்களில் முதன்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஹஸ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அடிமைகளில் முதன்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்கெல்லாம் அந்த இஸ்லாத்தை ஆரம்ப காலகட்டங்களிலேயே ஏற்றுக்கொண்டவர்கள். முதல் முதல்ல ஆனா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், அடிமைகள்னு சொல்லி முதல் முதல்ல நம்ம ஒரு வரிசை வைக்கிறோம் இல்லையா? இதுல எல்லாத்துலயும் முதல்ல யார் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டார்கள். அதனாலதான் இஸ்லாத்தினுடைய அந்த ஆரம்ப காலகட்டங்கள்ல யாரெல்லாம் இஸ்லாத்துல இருந்தாங்க அப்படிங்கிறத கவி பாடக்கூடிய ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு கவிதையில சொல்லி காமிப்பாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையிலிருந்து கவி நடையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடியவர்களாகவும், கவி நடையில அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாகவும், கவி நடையிலேயே அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சொல்லக்கூடியவர்களாக ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க திகழ்ந்தார்கள். அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு காலகட்டத்துல நடந்த செய்தியை வந்து கவிதை வடிவுல சொல்லும் போது, இறை தூதரோடு ஐந்து அடிமைகளும் இரண்டு பெண்களும் அடிமையல்லாத ஆண்களில் அபூபக்கரும் மட்டுமே இருக்க கண்டேன் என்று ஒரு கவிதையை என்ன செஞ்சாங்க, படிச்சாங்க. அந்த கவிதையை அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடியது சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி பாருங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஆரம்பத்திலே ஏத்துக்கிட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அந்த ஜாஹிலியா காலத்திலேயே இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பாகவே.